ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த savukku shankar சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சனங்களை சந்தித்தவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து பழகியவர் அல்ல, விமர்சனங்களை பார்த்து வளர்ந்தவர் அல்ல. தந்தையின் நிழலில் வளர்ந்த ஒரு போன்சாய் செடிதான் திரு ஸ்டாலின் அவர்கள். பணியில் இருக்கும் அரசு ஊழியர் இறந்தால் கருணை அடிப்படையில் வேலை தருவது போலத்தான் திமுகவின் தலைவராகி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதுபோலத்தான் தமிழகத்தின் முதல்வராகவும் இவர் ஆகியிருக்கிறார்.
அதாவது என்ன சொல்ல சொல்ல வராரு அப்படின்னா, இந்த பணியில் இருக்க அரசு ஊழியர்கள் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா கருணை அடிப்படையில் அவங்க வாரிசுகளுக்கு வேலை கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் திமுக தலைவரானவர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் எனக்கு இவர் பேச்சை கேட்டதோட என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவர் கண்ணாடியை பார்த்து பேசுகிறாரோ அப்படின்னு. ஏன்னா மல்லாக்கப்படுத்திக்கிட்டு எச்சில் துப்புற மாதிரி தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் தான் அந்த கருணை அடிப்படையில் வேலைக்கு வந்தவர். அப்பா வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் உதவியாளராக இருந்தவர். அவர் நிறைய இடங்களில் வேலை பார்த்தவர். வேலை பார்த்தவொன்னே அவர் திடீர்னு இறந்து போயிடுறாரு. இறந்து போனதோட இவர் பத்தாவது படித்த இவரை வந்து அந்த கருணை அடிப்படையில் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை துறையில் வேலைக்கு போடுறாங்க. அப்படி இவரே இந்த மாதிரி ஒரு தகுதி இல்லாமல் வந்து ஒரு வாரிசு அடிப்படையில் வேலைக்கு வந்துட்டு பணிக்கு வந்துட்டு இவர் மற்றவரை வந்து அதுக்கு வந்தார் இதுக்கு வந்தார் அப்படின்னு சொ சொல்லிகிட்டு இருக்காரு. என்னைய கேட்டால் ஸ்டாலின் இவர் சொல்கிற மாதிரியே வந்து கருணை அடிப்படையில் பதவிக்கு வந்திருந்தாலும் சரி, போன்சாய் மரமாக இருந்தாலும் சரி, எதுவாகவே இருந்தாலும் சரி, ஒரு மூணு நாலு எலெக்ஷனில் வந்து ஸ்டாலின் அவர் வந்து அவரை நிரூபிச்சிருக்காரு. எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிச்சிருக்காரு. மற்ற மற்ற அவருடைய ஆளுமை திறனை நிரூபிச்சிருக்காரு, அவருடைய திறமையை நிரூபிச்சிருக்காரு. சும்மா அவர் அப்பாவுடைய நிழல்லே பதவிக்கு வந்திருந்தாலும் கூட தொடர்ச்சியாக அவர் தோல்வியை தழுவலை, தோல்வியை சந்திக்கலை. அப்படிங்கிறதுல வந்து இந்த மாதிரி savukku சங்கருக்கும் இது விஷயம் தெரியும். இருந்தாலும் அதாவது பேசணும், வம்புழுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பேசுகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதைத்தான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.